விந்தம் பிளப்புகு படலம் அப்படின்னு ஒரு படலத்தை பார்க்க இருக்கிறோம். கந்தபுராணம். விந்தியமலை கொண்ட செருக்கால அகத்தியர் அதனை பாதாள உலகில் புகச் செய்தலை சொல்றார். இப்போ கிரௌஞ்ச சாபம் விட்டார். அடுத்து விந்தியமலை பார்க்கிறார். அந்த அசுரத் தலைவன் மலையாக விளங்கி தீய வழியில் ஒழுகும் அசுரர்கள் அனைவருக்கும் அன்று முதல் நெருங்கிய அரணாக நேற்று முன்னால் வரை இருந்தான். அத்தன்மை உடையவனை எம்மை ஆட்கொண்டருளும் முருகப்பெருமானாகிய தங்களால் அன்றி வேறு யாரால் அழிக்க முடியும் என்றார் அகத்தியர். அன்னதோர் அவுணர் கோமான் அன்று தொட்டு அசலமாகி துன்னெறி அவுணர் யாரும் துவன்றிய அரணமாகி நென்னலின் முதல் நாள் காறு நின்றனன் அணையான் அன்னை என்னை ஆளுடைய நீ அன்றி யாவரே அடுதல் பாலார் என்று சொன்னார். அப்புறம் சொல்றார், சிறப்புடைய தமிழ் மொழியை வளர்த்த அகத்திய முனிவர் வானலாவி விளங்கும் இமயமலை நின்றும் புறப்பட்டார். மலைக்குகைகள் நிறைந்த அழகிய சிகரங்களை உடைய தேவகிரியின் ஒரு பக்கத்திலே சென்று அங்கு இறந்தவர்களுக்கெல்லாம் கருணையுடன் தனக்கு மூல மந்திரமாகிய திருவைந்தெழுத்தை உபதேசித்து அதன் பொருளை உணர்த்தி மூன்று கண்களுடைய சிவபெருமான் எழுந்தருளும் காசி நகரினை அடைந்தார். ஆக திருவந்தைத்து இறந்தவர்களுக்கும் கருணையுடன் அருள் அந்த பொருளை எல்லாம் சொன்னார். காசி நகரினை அடைந்தார் என்று சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். பைந்தமிழ் முனிவன் வாய்தோய் வான்தோய் பனிவரை அதனை நீங்கி சுந்தரம் செறிபொன் கோட்டு கடவுளர் வரைச்சார் எய்தி அந்தமது அடைந்தோர்க்கு அங்கன் அருளினால் தனது மூல மந்திரம் உணர்த்தும் முக்கண் வானவன் காசி புக்கான். காசிக்கு போனார். அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மூல மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி அவர்கள் வீடு பேரடைக சென்றார் என்று சொல்றார். அடுத்து கங்கையாறு பாய்ந்து செல்லும் காசி நகரத்தில் எழுந்திருக்கக்கூடிய கரிய நிற கழுத்தினுடைய அந்த விஸ்வநாதரின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை எல்லாம் பணிந்து வணங்கினார், துதித்தார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு மிக உயரமாக விளங்கும் பழமையான விந்திய மலையின் ஒரு பக்கமாக சென்று அந்த மலையின் இயல்பினை கண்டார். அறிவில் சிறந்த அகத்தியர் அதனிடம் ஒரு கருத்தை சொன்னார். விந்திய மலையை பார்த்து ஒரு கருத்தை சொன்னார். கங்கை சென்று ஒழுகும் காசி கரைமிடற்று அகிலநாதன் பங்கை அடிகள் தாந்து பரவல் செய்து ஆண்டு நீங்கி துங்கதை கொண்ட விந்த தொல் வரைக்கு ஒரு சாரி ஏகி அங்கு அதன் நிலையை நோக்கி அறிவன் ஒன்று இயம்பல் ஒற்றான். மிக அதிகமான உயரம் உடையதாகி உயரச் சென்று விண்ணையும் கடந்து நிற்கும் விந்தியம் என்னும் அந்த மலை கேளு, நான் பொதிய மலைக்கு சென்று தங்கியிருக்க நினைத்து வந்திருக்கிறேன். அங்கு செல்ல இப்பொழுது நீ கொஞ்சம் வழி வரணும் அப்படின்னு சொன்னாரு அகத்திய மாமுனிவர். சேயுயர் நிவப்பெற்றாகி சேன்புகும் விந்தம் என்னும் மாயிரம் குவடு கேன்மோ மற்றியாம் பொதிய வெற்பில் போயிருந்து இடவே உன்னி போந்தனம் அதனுக்கு.